உள்ளூர் செய்திகளை உலகளவில் தெரிந்து கொள்ள எங்களோடு இணைந்திருங்கள். My Velicham TV.
தாய் முனைவர், மகள் மருத்துவர் இருவரும் ஒரே நேரத்தில் பட்டம் பெற்று சாதனை. கல்வியில் தாயும் மகளும் ஒரே நேரத்தில் சாதனை படைத்துள்ளனர். இந்த சாதனைக்கு சொந்தக்காரர்களாக தாய் விமலா மணியம், மகள் மனிஷா தங்கராஜா ஆகியோர் திகழ்கின்றனர். மலாயா பல்கலைக்கழகத்தில் நடைபெற்ற பட்டமளிப்பு விழாவில் தெலுக் பங்லிமா காராங் இடைநிலைப் பள்ளியில் ஆறாம் படிவ மாணவர்களுக்கு பொது உயர்கல்வி போதிக்கும் ஆசிரியர் விமலா மணியம் உயர்கல்வித்துறையில் முனைவர் பட்டம் வேளையில் அவரது மகள் மனிஷா தங்கராஜா தேசிய தற்காப்பு பல்கலைக்கழகத்தில் மருத்துவத்துறையில் பட்டம் பெற்றுள்ளார். ஸ்ரீ கோத்தா ஆசிரியர் பயிற்சி கல்லூரியில் ஆசிரியர் பயிற்சியை மேற்கொண்ட பிறகு ஜூக்ரா தமிழ் பள்ளியில் ஆசிரியராக பணிபுரிந்த பிறகு உப்சி பல்கலைக்கழகத்தில் தகவல் தொழில்நுட்பத்துறையில் இளங்கலை பட்டம் பெற்றார். பின்னர் சுங்கை மங்கீஸ் இடைநிலைப் பள்ளியில் ஆசிரியராக பணியாற்றிய விமலா மணியம் மலாயா பல்கலைக்கழகத்தில் அறிவியல் கணினி துறையில் முதுகலை பட்டம் பெற்ற பிறகு தெலுக் பக்லிமா காராங் இடைநிலைப் பள்ளியில் ஆசிரியராக பணியை தொடர்ந்து கொண்டே மலாயா பல்கலைக்கழகத்தில் உயர்கல்வித்துறையில் முனைவர் பட்டம் பெற்றுள்ளார். ஆசிரியர் விமலா மணியத்தின் புதல்வி பந்திங் மெதடிஸ்ட் தொடக்கப்பள்ளியில் ஆரம்ப கல்வியை மேற்கொண்ட பிறகு தனது இடைநிலை கல்வியை பந்திங் மெதடிஸ்ட் இடைநிலைப் பள்ளியில் முடித்த பிறகு தேசிய தற்காப்பு பல்கலைக்கழகத்தில் தற்போது மருத்துவத்துறையில் பட்டம் பெற்றுள்ளார். கல்வியில் தமது சாதனைக்கும் தமது மகள் மருத்துவத்துறையில் பட்டம் பெற்றதற்கும் தமது குடும்பத்தாரின் ஒத்துழைப்பு பெரும் துணை புரிந்ததாகவும், குறிப்பாக தமது கணவர் தங்கராஜா இந்த வெற்றிக்கு உறுதுணையாக இருந்தார் என்றும், இந்த வேளையில் தமது கணவருக்கும் தமது குடும்பத்தினருக்கும் ஆசிரியர் விமலா மணியம் நன்றி தெரிவித்துக் கொண்டார்.
Facebook, Twitter, TikTok, இன்ஸ்டாவில் இணைய மறவாதீர்கள். My news, my media, my Velicham TV.